ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணுறத நம்ம காவேரி வேணாம், பாஸாக இருந்துட்டு உங்களை கீழே இறங்க நான் விட மாட்டேன், கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருங்க, எந்த வேலையும் நீங்கள் தேட வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறா. விஜய் உடனே நீ வேலைக்கு போறியா? இல்லை இல்லை, ஆல்ரெடி நான் தான் பாசாசன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாதிரி அழகாக இழுத்து காட்டுறாரு. என்னென்னு கேட்டதுக்கு லவ்வுன்றாரு. லவ்வுன்னா மண்டையை உடச்சிக்குங்க, ரத்தம் வந்தால் தான் லவ்வுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன சண்டை, செல்ல சண்டை சூப்பராக இருந்தது. இங்கே வந்து கங்காவும் குமரனும் துணி தச்சின்னு இருக்கும்போது சாரதாம்மா ஃபோன் பண்ணி ஸ்வீட் வாங்கிக்கின்னு வர சொல்கிறாங்க. அவரும் கிளம்புறாரு. அந்த இடத்துல யமுனா வரா. யமுனா வந்ததும் என்னக்கா ஒரு மாதிரி இருக்கிற, மாமா அவசரமாக போகிறாருந்தா ஏதோ பிரசிடென்ட் வந்து வீட்டில் தங்கி இருக்கிற போல் அம்மா பண்ணிக்கிறாங்கடி, விஜய்க்கு ஸ்வீட் வாங்க சொல்கிறாங்க, அதனால ஓடுறாருன்னு சொல்கிறா. இந்த இடத்துல வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே ஒரு பொறாமையாக தான் பேசுகிறாங்க. காவேரி கொடுத்து வச்சவங்க, விஜயும் எல்லா சொத்தையும் இழந்துட்டு இங்கே வந்திருக்கிறாரு. தாத்தா பாட்டியும் அவளுக்காக வந்து கேட்குறாங்க. சொன்னதும் நிவினை பற்றி இவ பேசுகிறா. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க இல்லடின்னு கேட்குறா. என்னைக்கு நிவின் மனசுலேருந்து காவேரி போகிறாளோ அன்றைக்கி தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு இவ வந்து இதை கங்கா ஒரு ஃபீல் பண்ணுறத வந்து யமுனா ஏற்றி ஏற்றி கொடுத்து இவளையே சைலண்ட் ஆக்க போகிறா. ரெண்டு பேருக்கும் காவேரி மேலே ஒரு பொறாமை தான் வரப்போகுது. இங்கே வந்து சாரதாம்மா இளநீர் எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு நம்ம விஜய். விஜய் ஃபீல் பண்ணி இனி நான் எந்த தவறு செய்தாலும் என்ன நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கின்னு என்கிட்ட ஒதுக்கி வைக்க மாட்டீங்கல்லன்னு கேட்குறாரு. இல்லை தம்பி, இனி நான் உங்களை தப்பாகவே புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு. இந்த இடத்துல 2 நாளாக வந்து அந்த அம்மா இல்லாத ஒரு பாசத்தை வந்து சாரதாம்மாவாண்ட உணர்ற போல் பேசுகிறாரு. அவ்வளோ அழகாக இருந்தது அவர் ஃபீலிங்கோடு பேசும்போது. நம்ம காவேரியும் கேட்குறா, மாமியார்கிட்ட ஏற்கனவே இப்போ தவறாக புரிஞ்சுக்கின போல் இப்போ புரிஞ்சுக்கின்னு இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே இப்படி பண்ணுறீங்கன்னா, இல்லை இல்லை, நான் அந்த பாசத்தை இந்த 2 நாளில் உணர்ந்தேன் காவேரின்னு சொல்கிறா. அப்படியே நம்ம காவேரியும் தோள் மேலே சாயிரா. இதுதான் விஜய். விஜய் வந்து தாய் பாசத்துக்கு அடிமையானவர். அதனால தான் இந்த அளவுக்கு கூட்டத்தோடு இருக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து மாமியார் குடும்பத்து கூட வந்து ஓட்டுறாரு. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.